ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? வெள்ளி பொருட்களை சுத்தம் பண்ணுற ஒரு சில டிப்ஸ்லாம் என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சர்ப் பவுடர் ஒரு அரை ஸ்பூனும் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி அடுப்பு மேலே வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம வச்சுருந்த சர்ப் பவுடர் அதுக்கப்புறம் மஞ்சத்தூளை சேர்த்துடலாம். அதோட வெள்ளி பொருட்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த தண்ணியில் சேர்த்துடலாங்க. ஒரே ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதே கிடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு பிறகு பார்க்கலாம் இது எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், அதுக்குள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு சும்மா ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே வச்சிடலாம். ஒரே ஒரு கொதி தான் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கொதி வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இதை பார்க்கலாம். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். எதுவுமே பண்ண தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரெண்டு பொருள் வச்சு தான் இதை க்ளீன் பண்ணியிருக்கோம். இதை தேய்க்க கூட தேவையில்லைங்க. இது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ரொம்ப பிளாக்காக இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சுருங்க. ரொம்ப கருப்பாக இருக்குது, ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணலை அப்படின்னா அதை மட்டும் அப்படி வச்சு சுத்தம் பண்ணிக்கலாம். பாருங்கள், உள்ளுக்குள்ளுக்குள்ளே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. பொதுவாகவே கொலுசு உள்ளுக்குள்ளே தான் ரொம்ப கருப்பாக இருக்கும். இப்போ எவ்வளோ ஈஸியாக நம்ம சுத்தம் பண்ணிட்டோம் பாருங்கள்.
வீட்டில் இருக்க ஒரு சில பொருள், நம்ம வீட்டில இருந்து தூக்கி போடுற ஒரு சில பொருள்ல ரொம்பவே ஈஸியா வெள்ளி கொலுசுக இல்ல வெள்ளி பொருட்களை எப்படி சுத்தம் செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நான் வெள்ளி கொலுசு எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த கொலுசு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு சொல்லி. இதை நம்ம உடனே சுத்தம் பண்ணிடலாம். முதல்ல அடுப்பு மேல ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம். இது உப்பு தண்ணி இல்ல நார்மல் தண்ணி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கோங்க. இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு, அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சோடா மாவு. நீங்க சோடா மாவு இருந்தா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பேக்கிங் சோடா எது இருந்தாலும் ஒரு ஸ்பூன். ஒரு பாதி எலுமிச்சை பழம் ஜூஸ் எடுத்துட்டு அந்த தோல் வந்து நம்ம தூக்கி போடாம இதுல போட்டுக்கலாம். அவ்வளவுதான். இந்த தண்ணி சூடான உடனே இதுக்குள்ள நம்ம கொலுசு போட்டுடலாம். வேற எதுவுமே பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டே நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துல பார்த்தோம்னா இந்த மாதிரி கொலுசுல இருந்து அழுக்கு மொத்தமா வெளியே வருது பாருங்க. எப்படி கலர் நம்ம தண்ணி வச்சிருந்தோம் அந்த கலர் எப்படி மாறி பாருங்க, மொத்தம் அழுக்கு வெளியே வருது. இப்ப இதுல ஒரே ஒரு சின்ன துண்டு உடஞ்ச சோப்போ இல்ல ஒரு அரை ஸ்பூன் சர்ப்பு பவுடரோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே நிமிஷம் இது அடுப்பு மேல இருக்கட்டும். இப்ப பாருங்க, இந்த தண்ணில இருந்து எப்படி அழுக்கு வந்திருக்குன்னு சொல்லி இது பார்க்கும் போதே தெரியும் நம்ம கொலுசு எப்படி எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு சொல்லி. எவ்வளவு வெள்ளையா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அழுக்கு மொத்தமும் அந்த தண்ணிக்குள்ள போயிடுச்சு. ரொம்ப ஈஸியா வீட்டுல இருக்க ஒரு ரெண்டு பொருட்களை வச்சு நம்ம இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கலாம் கொலுசு. கடையில கொடுத்தா அதிகமா காசு கேட்பாங்க, ஆனா இந்த மாதிரி நம்ம வீட்லயே செஞ்சுக்கலாம். இப்ப இதை வெளியே எடுத்து தண்ணி ஊத்தி கழுவி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு வெள்ளையாயிடுச்சு இந்த கொலுசு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எவ்வளவு அழுக்கா இருந்தது பாருங்க, இப்போ எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே ஈஸி இது.
வீட்டில் இருக்க எல்லா வெள்ளி பொருட்களுமே இந்த மாதிரி உடனே நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். இதுல எவ்வளவு அழுக்கு வந்திருக்கு, எவ்வளவு ஈஸியா அந்த தண்ணியில அழுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நான் தண்ணி மேல இருந்து ஊத்திட்டேன், கொஞ்சமா அடியில நிக்க வச்சேன் பாருங்க. இப்படி அழுக்கு ரொம்ப ஈஸியா வந்துருச்சுன்னு சொல்லி ட்ரை பண்ணி
கொலுசை ரொம்பவே ஈஸியாக எப்படி சுத்தம் செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. பொதுவாகவே வெள்ளி கொலுசு நம்ம ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ண முடியாது. அதில் வந்து அழுக்கு ரொம்ப அதிகமாக இருந்தால் உடனே வந்து கருப்பாயிடும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே கொஞ்சம் தண்ணி வச்சு இந்த மாதிரி மண்ணகல் விளக்கு கடையில் விற்கிறாங்க இல்லைங்களா, இது வந்து ரெண்டு ரூபா தான் இதோட ரேட்டு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. இது வந்து கொஞ்சம் ஓட்டையாக இருக்கிறதுனால நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விளக்கு ஒன்று நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இந்த தண்ணியில் நல்ல விளக்காக எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும்னு கிடையாது. ஏதாவது ஒரு பழைய விளக்கு இல்லை ஓட்டை விளக்கு அந்த மாதிரி இருந்தால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ண விளக்காக இருந்தால் யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா அதில் ஆயில் இருந்தால் ஒட்டிக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏதாவது ஒரு டிட்டர்ஜென்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி அலுமினியம் ஃபோல்லான மெடிசன் கவர் ஏதாவது பழசாக இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். அதோடு கூட இந்த விளக்கையும் போட்டுடலாம். அலுமினியம் ஃபோலில் இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நம்ம கடையில் ஏதாவது ஃபுட்டு வாங்கினாலோ இல்லை ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணாலும் அதோட கூடவே இந்த மாதிரி அலுமினியம் ஃபோல் கிடைக்குது. நம்ம வீட்டில் கூட நிறைய யூஸ் பண்ணுவோம். அது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பழைய மாத்திரை கவர் ஏதாவது அலுமினியம் ஃபோல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, பார்க்குறதுக்கு இந்த மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி சூடாகட்டும். இப்போ நான் வந்து இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல, இப்போ தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு இது வந்து ஒரு ரெண்டே நிமிஷம் அவ்வளோதான், ரொம்ப அதிகமாக இல்லை, ரெண்டு நிமிஷம் ஜஸ்ட் வந்து இது கொதிச்சுட்டா போதும். கொதிச்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிடலாம். அந்த சில்லுன்னு ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் போதே உங்களுக்கு உடனே வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். க பார்த்து கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க. ஏன்னா சூடாக இருந்தால் கையில் பட உடனே ரொம்ப ரொம்ப அதிகமாக சூடு இருந்தால் கையில் பட வேண்டாம். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். உடனே கூட ரெடி பண்ணலாம். ஆனால் ஒரு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு அதை நம்ம வச்சுட்டு அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா தான் இதை எடுக்கிறேன். பாருங்கள், சில்லுன்னு ஆன அப்புறமா இந்த மாதிரி கொலுசு எடுக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது. இதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி தண்ணியை பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கொலுசுல இருந்த அழுக்கு எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிருச்சு. இந்த கொலுசை நம்ம வெளியே எடுக்கும்போது எதுவுமே பண்ண தேவையில்ல. ஒரு சிலர் வந்து ப்ரஷ் பண்ணுவாங்க. ப்ரஷ் பண்ணுறதுனால நல்லா பளச்சுனாவும் நம்ம இதில் வந்து ப்ரஷ் பண்ணவே தேவையில்லைங்க, அப்படியே பளபளன்னு ஆயிரும். இந்த விளக்கை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வேறு ஏதாவது வெளிப்பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது. கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப சூப்பராக பளபளன்னு ஆயிருச்சு. பாருங்கள், இதை என்ன பண்ணணும்னா எடுத்து கையில் இந்த மாதிரி பிடிச்சிட்டு ரெண்டு கொலுசையும் இந்த தண்ணியில் வந்து இப்படி இப்படி கொஞ்சம் அந்த நல்லா இப்படி அடித்து விட்டோம்னா அந்த அழுக்கெல்லாம் மொத்தமாக போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. இதை இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுட்டு நம்ம வெளியே எடுத்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். அழுக்கு வந்து இதுலேருந்து மொத்தமாகவே போயிருக்கும். ஒரு சில டைமில் வந்து நம்ம ரொம்ப ப்ரெஷ்ஷை வச்சு கையில் வச்சு ரொம்ப தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அழுக்கு போகும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பளபளன்னு உடனே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு மெத்தட். இதே
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல நமக்கு இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, ரெண்டே ரெண்டு தான். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சர்ப்பு பவுடர். சர்ப்பு வந்து நம்ம துணி துவைக்க யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதே தான். கொஞ்சமாக அடுப்பு மேலே பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது அதில் இந்த சர்ப்பு ப்ளஸ் மஞ்சத்தூள் சேர்த்து அப்படியே வந்து அடுப்பை ஸ்லோவான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வச்சுருக்க வெள்ளி ப பொருட்களை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். இது உள்ளே போட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. தண்ணி நல்லா சில்லுன்னு ஆனால் அப்புறமா நீங்கள் வெளியே கொலுசு எடுத்து பார்த்தாலுமே போதுங்க, அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். ஒருவேளை ரொம்ப அழுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமலே வச்சுருக்கீங்க, ரொம்ப அதிகமாக அழுக்கு இருக்குன்னா ஜஸ்ட்டு வெளியே எடுத்து ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு லைட்டாக வந்து ஒரே ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக தேய்க்கவெல்லாம் கூட வேண்டாமே. இப்படி எடுத்து நீங்கள் அப்படியே ஒரு உள்ளே போட்டு இப்படி எடுத்தீங்கனாலே போதும். பாருங்கள் இவ்வளோ பளபளன்னு தெரியுது கொலுசு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான வழியாக இருக்கும். நம்ம பொதுவாகவே வெள்ளி பொருட்கள்லாம் கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப அதிகமாக காசு கேட்பாங்க. நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நமக்கு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி சர்ப்பு பவுடர் மட்டுமே போதும். ரொம்ப ஈஸியாக நம்ம இதை சுத்தம் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது தண்ணி நல்லா சில்லுனான அப்புறமா இதை வெளியே எடுத்து கழுவுனீங்கனாலே போதும், இந்த மாதிரி நல்லா பளபளன்னு ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிஃப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.
பொருட்களை வச்சு நம்ம சுத்தம் பண்ணுற மாதிரி ஒன்பது டிப்ஸ்களை நம்ம பார்க்கலாம்.
மூணு டிப்ஸை நம்ம டைரெக்டாக செஞ்சு பார்த்துருக்கோம். மீதி இருக்கிற ஒன்பது டிப்ஸையும் நான் அப்படியே வந்து ஃபோட்டோ மூலமாக காமிக்கிறேன்.
ரொம்பவே ஈஸியாகவும் சட்டுன்னு முடிஞ்சிற மாதிரி டிப்ஸுங்க.
எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க இது என்னென்ன டிப்ஸ்னு சொல்லி பார்க்க.
எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கால் கொலுசாக இருந்தாலும் வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற பொருட்களாக இருந்தாலும் சின்ன சின்ன கிண்ணம், விளக்குகள், இந்த மாதிரி பொருட்கள், இல்லை நம்ம உடம்புல அணிகிற பொருள், இந்த மாதிரி கொலுசு, கையில் போடுற வளையல் மாதிரி சின்ன சின்ன கிண்ணங்கள், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, இந்த மாதிரி எந்த பொருளாக இருந்தாலுமே நீங்கள் இந்த எல்லா டிப்ஸுமே பயன்படுத்தலாம். எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம கொலுசுக்கு வேறு மாதிரி, இல்லை பாத்திரத்துக்கு வேறு மாதிரி, அந்த மாதிரி இல்லை. வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம ஒரே மாதிரி சுத்தம் பண்ணிக்கலாம். முதல் டிப்ஸு, கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி அடுப்பு மேலே வச்சு அதில் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. ப்ளஸ் ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா புளிஞ்சு அதில் சாறு விட்டுருங்க. அதை நல்லா கொதிக்க வச்சு அது கொதிக்கும் போது அதில் கோ வெள்ளி பொருட்கள், கொலுசு எதுவாக இருந்தாலும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வெளியே எடுத்து சாதாரண ப்ரஷ்ஷில் சும்மா லைட்டாக தேங்க. ரொம்ப அழுத்தி நம்ம தேய்க்கணும்னு இல்லை, சும்மா லைட்டாக. இது எதுக்காக தேய்க்கிறோன்னா அழுக்கு வந்து அதில் ஆல்ரெடி வெளியே வந்திருக்கும் அழுக்கெல்லாம், அதை வந்து சும்மா ல ஜஸ்ட் நம்ம அதை வெளியே எடுக்கிறதுக்காக தான். சும்மா வெறுமனே அப்படி தேய்ச்சி விட்டோம்னா மொத்த அழுக்கும் வெளியே வந்துடும். சூப்பராக பளபளன்னு ஆயிருங்க வெள்ளி பொருட்கள். அரிசி மாவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் அடுத்த டிப்ஸ் ரொம்பவே ஈஸி. நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் தெரியாத ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் தண்ணியை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு, அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறது கல் உப்போ இல்லை சால்ட் உப்போ ஒரு ஸ்பூன் போல் போட்டுருங்க.
அதுக்கடுத்து அதுலேயே கூடவே பேக்கிங் சோடா இல்லைனா வீட்டில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற சோடா ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு இப்போ நம்ம ச உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுக்கிறோம் அப்படின்னா பேக்கிங் சோடாவோ இல்லை சமையல் சோடாவோ ஒரு அரை ஸ்பூன் போல் எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் தண்ணியில் போட்டு சும்மா லைட்டாக கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வெள்ளி பொருட்களை அதுக்குள்ளே போட்டுடலாம். அதுக்குள்ளே போட்டுட்டு சும்மா ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நார்மலாக ப்ரஷ் எடுத்து சும்மா அப்படி தேய்ச்சாலுமே அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரஷ்ஷில் ரொம்ப தேய்க்க வேண்டியதில்லை. நம்ம கொதிக்க வைக்கும் போது அழுக்கு போயிடும். சும்மா லைட்டாக ப்ரஷ் பண்ண மாதிரி பண்ணோம்னா போதும், அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்துடும். அடுத்தது ரொம்பவே ஈஸியாக நம்ம தினமும் பல் தேய்க்கிற பேஸ்ட்டு வச்சு நம்ம வந்து வெள்ளி பொருட்களை சுத்தம் செய்யலாம். இப்போ வந்து உடனே பண்ணுறதுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்கணும்னு இல்லைங்க. சும்மா லைட்டாக ப்ரஷ்ஷில் கொஞ்சம் பேஸ்ட் போட்டுட்டு தண்ணியில் கொஞ்சம் தண்ணி படுற மாதிரி கொலுசு தண்ணியில் போட்டுட்டு அதில் வந்து தேய்ச்சோம்னாலும் கொலுசு வேறு அதோட பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக அழுக்கு விட்டுரும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லா வேலை செய்யும். அடுத்த டிப்ஸ்க்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை வச்சு அடுப்பு மேலே கொதிக்க வைங்க. தண்ணி சூடான உடனே அதில் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுருங்க. உருளைக்கிழங்கை கொதிக்கும் போது நம்ம வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டுடலாம். எல்லா வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பாத்திரம், கொலுசு, சாப்பிட்ற பொருள், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் அதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு சும்மா ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அது நல்லா சில்லுன்னு ஆன அப்புறம் வெளியில் எடுத்துகிட்டு நீங்கள் சும்மா அப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா ப்ரஷ்ல பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்கும். உருளைக்கிழங்கு வச்சியும் நம்ம வெள்ளி பொருட்களை சுத்தம் பண்ணலாம். பழைய உருளைக்கிழங்கு இல்லை வேஸ்ட் ஆக போகுது அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குன்னா அப்போ வந்து நம்ம இந்த டிப்பை ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான டிப்பு, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை வச்சுட்டு டிட்டர்ஜென்ட் பவுடர் ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். நம்ம தினமும் வாஷ் பண்ணுறதுக்கு துணி வாஷ் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த தண்ணியில் போட்டுருங்க. அதோட கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு, அதாவது எலுமிச்சைப்பழ சாறு ஒரு ஒரு ஸ்பூன் போல் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் சூடாகும் போது அதில் வெளிப்பொருட்களை போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சில்லுன்னு ஆன அப்புறம் நம்ம அதே மாதிரி ப்ரஷ்ல எடுத்து சும்மா லைட்டாக தேய்ச்சி விட்டோம்னா போதும். கொலுசாக இருந்தாலும் சரி, வெள்ளி பொருட்கள், பாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி நல்லா பளபளன்னு பழக்க ஆரம்பிச்சிடும். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நம்ம நிறைய விதமாக கொலுசுகளை சுத்தம் பண்ணலாம். ஏற்கனவே நம்ம வீடியோவும் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் இதே போல் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சீக்கிரமாக நீங்கள் கேட்ட வீடியோஸும் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து சென்னா ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, பாலை கொதிக்க வச்சு அதில் எலுமிச்சை பழ சாறு போட்டுட்டு நம்ம புழிஞ்சிட்டு அதை பன்னீரோ இல்லை சென்னாவோ எடுப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியை வந்து அப்படியே வச்சு அதுக்குள்ளேயும் நம்ம வெள்ளி பொருட்களை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சும்மா லைட்டாக ப்ரஷ்ல தேய்ச்சி விட்டோம்னா போதுங்க, நல்லா பளபளன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் வைக்கணும். அந்த தண்ணியில் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போல் வச்சிருங்க. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளி பொருட்கள் வந்து ஒரு சிலர் வந்து பாத்திரங்கள் மாதிரி நிறைய வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வச்சிருப்போம். நம்ம வீட்டில் வைக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வைப்போம் வெள்ளி பொருட்கள்னால. ஆனாலுமே அதில் வந்து ஒரு சில டைமில் கருப்பாக வந்து படிஞ்சிரும் அழுக்குகள். அந்த மாதிரி படியாமல் இருக்கிறதுக்கு நம்ம பச்சை கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து போட்டு வச்சோம்னா நல்லா பளபளன்னு இருக்கும். அதோட கருப்பாகவும் ஆகாமல் இருக்கும். பச்சை கற்பூரம் இல்லை ரச கற்பூரம் எது வேணாலும் போட்டு வைக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா வெள்ளி பொருட்களை நம்ம சுத்தம் பண்ணிட்டு ஒரு சில வெள்ளி பொருட்கள் வச்சோம்னாலும் அது அப்படியே கருப்பாகி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கோதுமை மாவில் நம்ம அந்த வெள்ளி பொருட்களை போட்டுட்டு சும்மா அப்படி கலந்துட்டு வச்சிட்டோம்னா கருப்பாகாமல் அப்படியே இருக்கும் பளபளன்னு. எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து சிக்கக்காய் வச்சையும் நம்ம கொலுசுகளை ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ணலாம். கொஞ்சமாக சுடு தண்ணி அடுப்பு மேலே வச்சு அதில் சிக்கக்காய் போட்டுருங்க. அதில் இந்த கொலுசுகளோ வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வெளியே எடுத்து நம்ம ப்ரஷ்ஷில் வந்து சும்மா லைட்டாக தேய்ச்சோம்னாலே போதுங்க, பள பளன்னு பழக்க ஆரம்பிச்சிடும். இது ரொம்பவே ஓல்டு டிப்ஸு. நாங்கள் நான் சின்ன வயசில் இருக்கும்போது இதை நான் நிறைய பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா பளபளன்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சிக்கக்காயில் வந்து நம்ம சுத்தம் பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் இதே வீடியோவில் எத்தனை டிப்ஸ் புதுசாக இருந்ததுனோ எத்தனை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.